ஹாய் சொல்லு.
Bye.
Hi friends, welcome back to our channel. இன்றைக்கி நம்ம எங்கே போக போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தீபாவளி பர்ச்சேசிங் தான் போக போகிறோம். அதனால் வந்து காலையிலேயே கிளம்பியாச்சு. மழை வரும்னு சொல்லிட்டு போய் வண்டி எடுத்துகிட்டு வந்தோம். பார்த்தீங்கன்னா மழை இல்லை, காலைல மழை தூருச்சு, அதனால தான் போய் வண்டி எடுத்துகிட்டு வந்தோம். பார்த்தீங்கன்னா வெயிலை பாருங்கள், செம்ம வெயில் அடிச்சிட்டு இருக்கு. இப்போ வந்து நம்ம பர்ச்சேஸ் கிளம்பிடலாம். எங்கெல்லாம் போகிறோம், என்னென்னலாம் பண்ணுறோம்னு சொல்லிட்டு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வாங்க போகலாம். பார்த்தீங்கன்னா ஹஸ்பண்ட் வந்து வண்டி எடுத்துகிட்டு இருக்காங்க. ஹர்ஷு பார்த்தீங்கன்னா நின்றுட்டு இருக்காரு. பார்த்தீங்கன்னா தம்பிக்கு வந்து கொஞ்சம் ஃபீவராக இருக்குது, லைட்டாக ஃபீவராக இருக்குது, மூக்கு வடிஞ்சிட்டு ஒரு மாதிரியாக இருக்குது. அதான் நீ ஸ்கூலுக்கு அனுப்பலை. அப்படியே போய் ஹாஸ்பிட்டலில் என்னென்னு பார்த்துட்டு அப்படியே நம்ம பர்ச்சேஸ் முடிச்சுட்டு வந்துடலாம்.
ஒரு வழியாக பார்த்தீங்கன்னா வீட்டிலேருந்து கிளம்பியாச்சு. வீட்டிலேருந்து போகும்போதே பார்த்தீங்கன்னா வண்டிக்கு வந்து பெட்ரோல் அடிச்சுட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பெட்ரோல் தான் அடிச்சிட்ருக்கோம். பெட்ரோல் அடிச்சுட்டு பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு வழியாக கிளம்பியாச்சு. போகும்போதே பார்த்தீங்கன்னா கிளைமேட் வந்து ரொம்பவே அழகாக இருந்தது. ஒரு பக்கம் மழை வருமா வராதான்ற டவுட்டில் தான் போயிட்டுருந்தோம். மழை வந்தாலும் பரவாயில்ல, பசங்களை கொண்டுட்டு போகிறோம், அதனால் பார்த்தீங்கன்னா சரின்னு சொல்லிட்டு ஃப்ரெண்டுக்கிட்ட வந்து கார் வாங்கிட்டு தான் நாங்கள் வந்து ஃபேமிலியோடு கிளம்புனோம்.
பார்த்தீங்கன்னா ஒரு வழியாக நம்ம கிளம்பி போயிட்டுருக்கோம். கலை பார்த்தீங்கன்னா அந்த கண்ணாடியில் வந்து நாங்கள் தெரியிறோம். அதை வந்து பார்த்துட்டு இருக்கான். நான் உங்களுக்கு பேக் கேமராவில் காமிக்கிறேன் பாருங்க, அவன் என்னதை பார்த்துட்டு இருக்கான்னு. கலை வந்து எதை பார்த்து ரசிச்சுட்டு வர்றாருன்னு பார்த்தீங்கன்னா கலை வந்து அவங்களையே பார்த்து ரசிச்சுட்டு வர்றாங்க கண்ணாடியில். பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கீழக்கரையை விட்டு வெளியில வந்துட்டோம் பாருங்க. ஹாய் சொல்லு. ஹர்ஷு பார்த்தீங்கன்னா பின்னாடி செட்டில் ஆயிட்டாங்க. அவங்க வந்து ஃபோன் பார்த்துட்டு பின்னாடி செட்டில் ஆயிட்டாங்க. நாங்கள் வந்து முன்னாடி உட்காந்துட்டு இருக்கோம். ஹஸ்பண்ட் தான் வந்து ட்ரைவ் பண்ணிட்டு இருக்காங்க. டெல்லி போயிட்டு வந்தோடனே பார்த்தீங்கன்னா அடுத்த நாள் வந்து தீபாவளி ஷாப்பிங். ஆளை வீட்டில் இருக்க உடலை கூட்டிட்டு கிளம்பியாச்சு.
ஒரு வழியாக பார்த்தீங்கன்னா ஜாலியாக பார்த்தீங்கன்னா நல்லா ஃபன் பண்ணிவிட்டு ராம்நாடுமே வந்தாச்சு. வந்ததுக்கப்புறம் தம்பியை ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போனோம். ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போனோடனே தம்பிக்கு வந்து இன்ஜெக்ஷன் போட்டாங்க. அதனால ட்ரெஸ் எதுவுமே எடுக்க முடியாதுன்னு சொல்லிட்டு நாங்கள் வீட்டுக்கு போயிட்டோம். வீட்டுக்கு போயிட்டு பார்த்தீங்கன்னா அடுத்த நாள் தான் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ட்ரெஸ் எடுக்க வர்றதா இருந்தது. அதனால் தம்பி வந்து கொஞ்சம் க்யூர் ஆகிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து அடுத்த நாள் தான் பைக்கில் தான் வந்திருந்தோம். அந்த நேரம் பார்த்தீங்கன்னா நம்ம குட்டி தம்பிக்கு வந்து ஃபீவர் ஆயிடுச்சு.
எலக்ட்ரிக் ட்ரெயின் நல்லா ஓடுது. எலக்ட்ரிக் ட்ரெயின்
எங்க வரைக்கும் பாருங்க.
ரேஷன் கடை பொருள் இருக்கிறாங்க பாருங்க. போமா போமா.
சரி போங்கம்மா.
ஹாய் சொல்லு.
பாய்.
எங்க வந்த?
சீனி பழம் சீனி பழம் தின்னு.
சீனி பழம் திங்க வந்தியா?
ஆ.
ஐஸ்கிரீம் வேணாமா?
அசிரி வேணாம்.
ஏன்?
அசிரி வேணும்.
ஐஸ்கிரீம் இருந்தால் காய்ச்சல் வரும்.
பார்த்தீங்கன்னா தம்பிக்கு வந்து குல்லா போட்டு உட்கார வச்சிருக்கோன்னு பார்க்காதீங்க. நம்ம ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்தனால இன்றைக்கி வந்து மழை வந்தாலும் வரலாம், காற்று வந்து ஓவராக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தான் நாங்கள் வந்து தம்பிங்க 2 பேருக்குமே வந்து குல்லா போட்டு கூட்டிகிட்டு வந்தோம். ஹர்ஸுக்கு காய்ச்சல் சரியாகி பார்த்தீங்கன்னா இப்போ வந்து நம்ம கலைக்கு வந்து ஃபீவர் ஆயிருச்சு. கலையுமே நம்ம கூட்டிகிட்டு வரும்போது பார்த்தீங்க அப்படின்னா ஸ்வெட்ரு போட்டு குல்லா போட்டு எல்லாமே சேஃப்டியாக தான் கூட்டிகிட்டு வந்தோம். பார்த்தீங்கன்னா லைட்டாக ஃபீவராக இருக்கிற மாதிரி இருந்துச்சு. நம்ம வந்து சேஃப்டியாக கூட்டிகிட்டு வர்றது நம்மளுக்கு முக்கியம் இல்லைங்களா? திரும்ப வந்து ஃபீவர் ஆயிடுச்சு அப்படின்னா ஒன்றுமே பண்ண முடியாது. குழந்தைங்களுக்கு வந்து முடியல அப்படின்னா நம்மளால் என்ன பண்ணுறது ஏது பண்ணுறதுனே தெரியாது. நான் வந்து தம்பிக்கிட்ட சொன்னேன், தம்பி வேண்டாம்ப்பா காய்ச்சலாக இருக்குது, தர்பூசணி சாப்பிடாத அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன். தம்பி அடம் பிடிச்சனால பார்த்தீங்கன்னா ஒரு 2 பீஸ் மட்டும் சாப்பிட்றதுக்கு அலோவ் பண்ணிவிட்டு மிச்சத்தை நாங்கள் சாப்பிட்டுட்டோம். எங்களுக்கு வந்து ஹஸ்பண்ட் வந்து பாதாம் பால் தான் வாங்கி கொடுத்துருந்தாங்க. நாங்கள் வந்து ஐஸ் வந்து கம்மியாக போட்டு வாங்கி தாகத்துக்காக வெயில் கொஞ்சம் அதிகமாக தான் இருந்தது. அதனால் பார்த்திங்கன்னா காலையிலேயே ஒரு கூலிங்காக ஒரு ஜூஸை போட்டுட்டு நம்ம வந்து பர்ச்சேஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணலான்னு சொல்லிட்டு நம்ம உள்ளே போனோம். போனீங்கன்னா பார்த்தா எவ்வளோ கூட்டங்க, சரியான கூட்டம். வண்டி பார்க்கிங் பண்ணுறதுக்கு கூட இடம் இல்லை. உங்களுக்கு பார்த்தீங்கனாலே தெரியும், வண்டி போகவும் வரவுமாவே இருந்தது. பார்த்திங்கன்னா பசங்களையும் வச்சுட்டு இப்போ பர்ச்சேஸ் பண்ணுறது வந்து அவ்வளோ ஒரு கஷ்டமாக இருக்கும். பார்த்திங்கன்னா சரி நம்ம வந்தது வந்துட்டோம், நம்ம வந்து முடிஞ்ச அளவு பார்த்திங்கன்னா பர்ச்சேஸை முடிச்சுட்டே போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஹஸ்பண்ட் சொன்னாங்க. வண்டி பார்க் பண்ணுறதுக்கே பார்த்திங்கன்னா ஒரு அரை மணி நேரத்துக்கிட்டால ஆயிடுச்சு. வண்டியை பார்க் பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா ஹர்ஸுக்கும் அவங்க அப்பாவுக்கு வந்து ட்ரெஸ் எடுத்துகிட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே தான் வந்தோம். அவங்களுக்கு எடுத்து முடிச்சுட்டு பார்த்திங்க அப்படின்னா நம்ம வந்து நம்ம கலைக்கு வந்து ட்ரெஸ் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆனந்தம் தான் போயிருந்தோம். ஆனந்தத்தில் போய் பார்த்திங்கன்னா கிட்ஸுக்கு வந்து கலெக்ஷன்ஸ் வந்து அவ்வளோ எதுவுமே வந்து நல்லாவே இல்லைங்க. எனக்கு சரி வந்துட்டோமே சரி எடுத்துகிட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்திங்கன்னா இந்த ஒரு 2 ட்ரெஸ் மட்டும் தான் செலக்ட் பண்ணி எடுத்தேன். நான் வந்து லாஸ்ட்டில் காமிக்கிறேன் என்னென்னலாம் பர்ச்சேஸ் பண்ணிட்டு வந்தோம் அப்படின்னு சொல்லிட்டு. கலைக்கு மட்டும்தான் ஆனந்தத்தில் எடுத்தோம். அங்கேயுமே பார்த்திங்கன்னா கிட்ஸ் செக்ஷன்லேயே செம கூட்டம் சார், எல்லா செக்ஷன்லையுமே செம கூட்டம். அதனால் பார்த்திங்கன்னா பசங்க வந்து அழுதுகிட்டே இருந்தனால நம்ம வந்து கிளம்பியாச்சு. பர்ச்சேஸ்லாம் முடிச்சுட்டு பார்த்திங்கன்னா நம்ம அண்ணன் வீட்டுக்கு வந்திருந்தோம். நம்ம அண்ணன் வீட்டில் வந்து தீபாவளிக்கு வந்து கிஃப்ட் கொடுத்துருந்தாங்க. ஒரு வெடி பாக்ஸு ஸ்வீட் எல்லாமே கொடுத்துருந்தாங்க. அதை ஹர்ஸு வாங்கிட்டு வீட்டுக்கு கிளம்பிட்டாங்க. நம்ம வீட்டுக்கு போகிற வழியில் பார்த்திங்கன்னா திருப்புலானிக்கு முன்னாடின்னு தான் நினைக்கிறேன், ஒரு வெடிக்கடை வந்து இருக்குது. நம்ம எப்போவுமே வருஷம் வருஷம் இங்கே தான் வாங்குவோம். சரி நம்ம இதை இங்கே வாங்கிட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்திங்கன்னா வந்துட்டோம். ஆனால் ஹர்ஸு பார்த்திங்கன்னா ராம்நாட்டுக்குள்ளே பார்த்திங்கன்னா அவ்வளோ வெடிக்கடை இருந்துச்சு. அங்கே பார்த்து பார்த்து ஹர்ஸு வந்து வெடின்லாம் சொல்லவே மாட்டான். அவனுக்கு தெரிஞ்சது பார்த்திங்கன்னா பட்டாசு கடை. அந்த பட்டாசு பட்டாசுன்னு தான் கேட்டிருந்தான். ஆனால் செம்ம பயப்படுவான். ஆனால் அவன் வந்து வெடிக்கிற வெடி வந்து அவ்வளோ இதெல்லாம் விட மாட்டான். அவன் வந்து புஸ்வானம், கம்பி மத்தாப்பு, அப்புறம் அந்த பாம்பு வெடி சொல்லுவோம் பார்த்தீங்களா, அந்த பாம்பு வெடி இது மட்டும்தான் வெடிப்பான். ஒரு வழியாக போய் நம்ம வந்து உள்ளே வந்து அவங்க அப்பாவும் அவங்களும் தான் பர்ச்சேஸ் பண்ணாங்க. தம்பி வந்து தூங்கிட்டு இருந்தான். நான் தம்பியை வச்சுட்டு ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா நின்றுட்டு இருந்தேன். ஆனால் உள்ளே பார்த்தீங்கன்னா வெடி வந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. என்னடா வெடி அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. இது வந்து பேட்டும் பாலும். தம்பி வந்து இது விளையாடுறதுக்கு கேட்டான். நான் சொன்னேன் அது வெடிப்பா, விளையாடுறதுக்கு இல்லைப்பா அப்படின்னு. அப்புறம் கிட்டாரு, அப்புறம் சிலிண்ட்ரு மாடல், நிறைய மாடலில் இருந்துச்சுங்க வெடி. எனக்கே டவுட் ஆயிடுச்சு, நம்ம வெடி கடைக்குள்ள வந்தோமா இல்லை வேறு எது கடைக்குள்ள வந்துட்டோமா அப்படின்னு. அவ்வளோ வெரைட்டி வெரைட்டியாக வச்சுருந்தாங்க. இந்த பட்டாசு கடை எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா திருப்புல்லாணி போகிற வழியில தான் இருக்குது. திருப்புல்லாணி தாண்டி தான் இருக்குது. திருப்புல்லாணி தாண்டி ராம்நாட்டுக்கு, திருப்புல்லாணிக்கும் ராம்நாட்டுக்கும் நடுவில் தான் இருக்குது. வடிவேலு பட்டாசு கடைன்னு சொல்லி இவங்க வந்து ரேட் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே கம்மியாக இருக்குங்க. உண்மையில் நான் வீடியோக்காகன்னு சொல்ல, உண்மையிலேயே ரேட் வந்து அவ்வளோ கம்மியாக இருக்குது. நான் வந்து அவங்கக்கிட்ட பர்மிஷன் கேட்டுட்டு தான் நான் வீடியோவுமே நான் எடுத்தேன். ஏன்னா நம்ம போய் நம்ம திடீர்னு எடுத்துக்கிட்டு இருக்கக்கூடாது. அதனால் நம்ம வந்து பர்மிஷன் கேட்டுட்டு தான் எடுக்கணும்னு சொல்லிட்டு பர்மிஷன் கேட்டுட்டு தான் நான் வந்து வீடியோவே எடுத்தேன். உண்மையிலேயே பார்த்தீங்கன்னா வெடி ரேட் எல்லாமே வந்து கம்மியாக இருக்குது. இது ப்ரொமோஷன்லாம் கிடையவே கிடையாது. என்னோடய அனுபவத்தில் சொல்கிறேன், வெடி ரேட் ரொம்பவே கம்மியாக இருக்குது. இந்த ஊதுபத்தி ஒன்று கொடுத்துருந்தாங்க, அது ஹர்ஸு ஹைட்டுக்கு கரெக்டாக இருந்தது. அதோட வீட்டுக்கு வர்றதுக்கே பார்த்தீங்கன்னா 3 மணிக்கிட்டால ஆயிடுச்சு. சரி இதுக்கு மேலே போய் சாப்பாடு எதுவுமே ரெடி பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு ஹஸ்பண்ட் வந்து நம்மளுக்கு பிரியாணி தான் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. எங்களுக்கு அப்புறம் தேவுக்கு எல்லாருக்குமே சேர்த்தே வாங்கிட்டு போயிட்டோம். அவங்களும் வெயிட் பண்ணுவாங்கல்ல, பசியில் இருப்பாங்கன்னு சொல்லிட்டு பார்த்திங்கன்னா நம்ம வந்து வீட்டை வந்து ரீச் ஆகிட்டோம். நம்ம வீடு பார்த்திங்கன்னா எவ்வளோ அழகாக தெரியுது. நம்ம வீட்டு முன்னாடி ஒரு உடை நின்றுச்சு பார்த்தீங்களா, அதை வெட்டினதுக்கப்புறம் தான் வீடு வந்து கொஞ்சம் நம்ம வீடு இருக்குதே அப்படின்றதே தெரியுது. அந்த பெயிண்ட் அடித்ததுக்கு அதுக்கு கொஞ்சம் பிரைட்டாகவே இருக்குது. ஒரு வழியாக நம்மளுமே வீட்டுக்கு வந்து ரீச் ஆயாச்சு. ரொம்பவே டயர்டாயிருச்சுங்க அந்த கூட்டத்துக்குள்ள இது பண்ணிட்டு. அதனால் வந்தோடனே பார்த்தீங்கன்னா சரி சாப்பிட்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் சாப்பிட்டோம். ஃபஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா இந்த ஹபீபி பிரியாணி வந்து ட்ரை பண்ணியிருக்கோம். டேஸ்ட் பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் இருந்துச்சு. ஆனால் என்ன ஆறி போயிருந்தது. அதனால் இன்னும் சூடாக இருந்துச்சு அப்படின்னா ரொம்பவே டேஸ்ட்டாக இருந்திருக்கும். அதனால் நான் தம்பி எல்லாருமே சாப்பிட்டுட்டு தேவு எல்லாருக்குமே சாப்பாடு வச்சாச்சு. அண்ணன் வீட்டிலேருந்து ஸ்வீட் கொடுத்துக்கிட்டு இருந்தாங்கன்னு சொன்னேன் பார்த்தீங்களா தீபாவளிக்கு. அதனால் சாப்பிட்டு முடிச்ச கையோட ஏதாவது இனிப்பு சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து ஸ்வீட் வந்து சாப்பிட்டுட்டோம். சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நம்ம தீபாவளிக்கு என்னெல்லாம் பர்ச்சேஸ் பண்ணோம் ட்ரெஸ்ஸுன்னு சொல்லிட்டு பார்த்துடலாமா? நம்ம கலைக்குட்டிக்கு பார்த்தீங்கன்னா இந்த ஒரு ட்ரெஸ் வந்து எடுத்திருந்தேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னொன்று வந்து லப்பர் கிளாத்தில் வந்து இந்த கோட் மாடலில் ஒரு ட்ரெஸ் எடுத்திருந்தேன். தம்பிக்கு வந்து இந்த ஒரு ரெண்டு ட்ரெஸ் தான் எனக்கு பிடிச்சிருந்தது அங்கே இருந்து அவ்வளோ ட்ரெஸ்லேயுமே. அதனால் இந்த ரெண்டு ட்ரெஸ் மட்டும் செலக்ட் பண்ணி எடுத்துக்கிட்டாச்சு. ஹர்ஸுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சட்டையும் ஒரு ஃபேண்ட்டு மட்டும் தான் எடுத்திருந்தோம். இது பார்த்தீங்கன்னா என்னடா ஹர்ஸுக்கு மட்டும் ஒரு ட்ரெஸ்ஸா அப்படின்னு சொல்லிட்டு நினைக்காதீங்க. கலெக்ஷன்ஸ் வந்து அந்த அளவுக்கு இல்லை, இருந்தாலும் கூட்டம் வந்து ரொம்ப அதிகமாக இருந்தது. பையன் வந்து அழுதுகிட்டே இருந்தனால பார்த்தீங்கன்னா ஹர்ஸுக்கு வந்து ஒரு செட்டு தான் எடுத்தோம். ஹர்ஸுக்கு வந்து இன்னொரு செட்டு கண்டிப்பாக நம்ம எடுப்போம். அம்மா வந்து தீபாவளிக்கு வந்து ட்ரெஸ் எடுக்க காசு கொடுத்துருக்காங்க. அந்த பர்ச்சேஸ் வந்து நம்ம கீழக்கரையிலே முடிச்சிருவோம். அந்த வீடியோ வந்து நான் ஷார்ட்ஸாக வந்து உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். ஹர்ஷ் அப்பாவுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஃபேண்ட்டு 2 ஷர்ட் வந்து எடுத்துக்கிட்டாங்க. ஒரு வேஷ்டி ஒன்று எடுத்திருந்தாங்க, அது வந்து பீரோவில் இருந்துச்சு. எனக்கு பார்த்தீங்கன்னா அஸ் யூஷுவல் நான் சொன்ன மாதிரி பார்த்தீங்கன்னா நான் மீஷோவில் ஆர்டர் பண்ணி வாங்கினேன்னு சொன்னேன் பார்த்தீங்களா. இந்த ப்ளவுஸ் வந்து நீங்கள் ஷார்ட்ஸில் பார்த்துருப்பீங்க. சாரீ பார்த்தீங்கன்னா மீஷோவில் ஆர்டர் பண்ணி வாங்கின சாரீ தான். சாரீ வந்து ரொம்பவே குவாலிட்டியாக இருந்தது. என்னோடய தீபாவளி பர்ச்சேஸ் பார்த்தீங்கன்னா 500க்குள்ளே முடிஞ்சிருச்சுங்க. இதுதான் நம்ம பண்ணிட்டு வந்த ஷாப்பிங். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க.